Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்றி. மிளகு தக்காளி கீரை பறிச்சிட்ருக்கிறேன். வீட்டுக்கு முன்னாடி தன்னால் வந்தது, தன்னால் அதுவாக வந்திருக்குது மிளகு தக்காளி கீரை. அதை பறிச்சிட்ருக்கிறேன். இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா pepper tomato greens. Praise the Lord. అందరికి వందనాలు. Thank you Jesus, thank you Jesus.
எதுக்கு?
கீரை கீரை மிளகு தக்காளி கீரை.
ஆ, அது என்ன நம்ம பிடுங்கி ரகசியமாக உள்ள வச்சு வச்சுக்கிட்டு.
ம்.
சரி சரி.
మీ తెలుగులో ఏమని చెప్తారు చెప్పండి. ఈరోజు ఫ్రై చేయడానికి తీసుకుంటున్నాను. నేనే ఈ ఇది వేయలేదు, ఆటోమేటిక్గా వచ్చింది హౌస్ దగ్గర. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்றி. Thank you Jesus, thank you Jesus. యేసు రక్షకుడుకు స్తోత్రం, వందనాలు.